Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சுடைய டே செவன்டீன் ஆர் எயிட்டீன் ரெண்டு நாள் வீடியோ தான் சேர்த்து பார்க்க போகிறோம். மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறத இப்போ சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து குடிச்சிடுங்க. இன்றைக்கி நம்ம வெயிட் என்னன்னு செக் பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு இரநூத்தி ஐம்பது கிராம். பா, இதற்கு தான் ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்ற மாதிரி இப்போ தான் கொஞ்சம் வெயிட் லாஸ் கொஞ்சம் நல்லா நடக்கும். எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து மார்னிங் வந்து இதுவும் தான் எடுத்துக்கிறேன். என்னென்னா தர்பூசணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மரவள்ளி கிழங்கு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நான் வந்து மரவள்ளி கிழங்கு இது ஒரு பீஸ் வந்து அவருக்கு வச்சுட்டேன். எனக்கு ஒரு பீஸ் வந்து பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான். அது வந்து பாதி அவிக்காமல் இருக்குது, அது வந்து நாளைக்கு அவிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது வந்து நைட்டு டின்னருக்கு வந்து நாங்கள் தோசை சாப்பிட்டோம். மதியெல்லாம் நல்லா தூங்கிட்டேன். உண்மையாக வீடியோ எடுக்கிற மூடே இல்லை. குழந்தைங்க ஊருக்கு போயிட்டாங்க, ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாக இருந்ததா, அதனால் நான் நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எழுந்து பார்த்தீங்கன்னா சரி இந்த மாவு வந்து அப்படியே இருந்தது தோசை மாவு, அதனால் காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தோசை அவருக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நான் தோசை சாப்பிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட் சாப்பிட்டேன். ஏன்னா மார்னிங்லேருந்து எதுவும் அதிகமாக பெருசாக எடுத்துக்கல, அதனால் ஈவினிங் மட்டும் ஒரு கிளாஸ் காஃபி குடித்தேன். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் எடுத்த வீடியோ. ஏன்னா டே எயிட்டீன் அன்றைக்கி எடுத்த வீடியோ. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் தூங்கி எழுந்து ஜிம்முக்கு தான் போனேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஆனால் மார்னிங் நான் வந்து சாமி கும்பிடல. சரி ஈவினிங் பிளான் பண்ணியிருக்கேன், சரி ஈவினிங் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் போய் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு என்ன ஒரு பவுல் ஃபுல்லாக வந்தோடனே செம பசி. நான் வெயிட் லாஸ் ட்ரிங்க் எடுக்கிறதுக்குலாம் எனக்கு வந்து டைமே கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால் நான் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நான் வந்து பப்பாளி பழம் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன வேலை வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பார்த்தோன்னே உங்களுக்கு தலை சுற்று தான், எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. என்னென்னா கொஞ்சம் பூச்செல்லாம் வச்சிட்ட மாதிரி கொஞ்சம் ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சு. இந்த கிச்சன் கபோர்டு எல்லாம் இந்த இடம் எல்லாமே பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது இல்லைங்களா. எனக்குமே வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு மா ஒரு மாதம் ரெண்டு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா எப்படா க்ளீன் பண்ணுவோம் எப்படா க்ளீன் பண்ணுவோம்னு அப்படின்னு இருந்துச்சு. சரி ஓகே இப்போலாம் குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டாங்க, சாரி ஊருக்கு போயிட்டாங்க, இதுதான் கரெக்டான டைமு, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் இவ்வளோ பாக்ஸு இதெல்லாம் வாஷ் பண்ணி வெயிலில் வந்து கவுத்தி வச்சுருக்கேன். இதெல்லாம் இதெல்லாம் கழுவுனது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. இங்கே பாருங்கள் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு எதில் எதை போட்டு வைக்கிறதுனே புரியல எனக்கு. நான் வேற எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டுட்டேன். எதுக்கு எது இப்போ எதில் போடுறது, எதை வேணான்னு எடுத்து போடுறது, எதை எடுத்து வைக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல எனக்கு. அப்படியே ஒரே கன்ஃபியூஸாக இருக்க சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. ஒரு உட்காந்து உட்காந்து போயிட்டு கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தர்பூசணி சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி வாழைப்பழம் சாப்பிட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு யோசிச்சு வந்து நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஃபைனல் அவுட்புட் பார்த்துக்கோங்க.
அப்படியே மனசுக்கு எதமாயிடுச்சு இந்த வேலையெல்லாம் முடித்த உடனே. நீங்கள் பாருங்கள் எப்படி இந்த கிச்சன் வந்து இப்படி பல பல பலன்னு மாறிடுச்சு. அதுக்கு வந்து மார்னிங்லேருந்து நான் வந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கிட்ட இந்த வேலை முடிகிறதுக்கு அஞ்சு ஆறு கிட்ட ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ பாக்ஸும் பார்த்தீங்கன்னா சில்வர் பாக்ஸ்லாம் தனியாக, அப்புறம் வந்து எந்த மளிகை பொருள் எது எது முக்கியமான தேவைன்னா எது பக்கத்தில் வைக்கிறது, அப்படி எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணி என்னென்னவோ பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அவுட்ஃபுட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அந்த மூட்டையில் என்ன இருக்குன்னா அரிசி, சாப்பாட்டு அரிசி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதையுமே நம்ம எடுத்து போட்டுருந்தோம்ல, இதை பார்த்திங்கன்னா மேலே சின்ன சின்ன பாக்ஸுங்க, காஃபி குடிக்கிற கப்பு, சொம்பு, அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸுங்க, பொரியல் பாக்ஸு, இதெல்லாம் தனியாக, பெரிய பாத்திரம் தனியாக, இப்படி வந்து மூணு ரேக்லேயும் நான் மடித்து வச்சுட்டேன். சாரி அடுக்கி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஹால் இப்படி தான். ஏன்னா எனக்கு செவ்வாய்க்கிழமன்றதால நான் காலையில் சாமி கும்பிடல இல்லையா, அதனால் பெருக்கி வீடு ஃபுல்லாக தொடச்சிட்டேன். இப்போ ரொம்ப நீட்டாக இருக்குது. இப்போ நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கும்பிடணும், அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கேனா, உண்மையாக மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் தாண்டி இப்படியே கிச்சனே வந்து பல பலன்னு இருக்கும். எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னை கையில் பிடிக்க முடியலன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த பூ வந்து வெள்ளிக்கிழமை அவர் வாங்கிட்டு வந்திருந்தார். நிறைய பூ நான் இப்போ நான் வாங்கினேன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு அந்த மாதிரி தான் வாங்குவேன். அவர் எப்போ வாங்கினாலுமே பார்த்தீங்கன்னா காலு கிலோவுக்கு மேலே தான் வாங்குவார். அதனால எனக்கு வந்து அது ரெண்டு டைம் வந்துடும் அந்த பூ அவர் மட்டும் வாங்கிட்டு வந்தாருன்னா. அதனால் வெள்ளிக்கிழமை பாதி வச்சுட்டு மீதி பூவை நான் அப்படியே வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அந்த பூவு. எப்பவுமே வந்து சாமந்தி இந்த ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரம் வாடி போகாது. இதே பன்னீர் ரோஸ்னால் கொஞ்சம் வாடிடும். பட் வந்து இந்த ரோஸ் வந்து நார்மலாக சூப்பராக இருக்கும். அதனால் எல்லாமே அப்படியே வச்சுருந்தேன். இப்போ வந்து சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு அடுத்து வந்து வெளியே விளக்கேற்றிட்டு அப்போ அதுக்கப்புறம் தான் உள்ளே விளக்கேற்றணும். எப்போவுமே வந்து இந்த ஒரு ப்ரொசீஜர் வந்து இருக்குது. எப்பவுமே ஒரு சிலர் திடீர்னு வந்து உள்ளே விளக்கேற்றிடுவாங்க, அப்புறமா ஞாபகம் வரும் வெளியே விளக்கேற்றணும். அப்படி ஏற்றக்கூடாது. எப்பவுமே வெளியே விளக்கேற்றிட்டு வந்து தான் நீங்கள் உள்ளே வந்து விளக்கேற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஊதுவத்தி. இந்த ஊதுவத்தி உண்மையாக சொல்கிறேன், மனசுக்கு அவ்வளோ லேசாக இருக்குது. அந்த வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அது என்ன பிராண்டுன்னு நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். சூப்பராக இருந்தது வாசனை. வாசலில் ஒன்று வச்சுட்டு நான் வந்து இங்கே சாமிக்கிட்ட ரெண்டு ஊதுவத்தி வச்சுட்டேன். சாம்பிராணியே போடலை, ஏன்னா இந்த ஊதுவத்தி வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருந்தது.
ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ, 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 ஓம் ஓம் சரவண பவ, ஓம் சரவண போற்றி, ஓம் பிள்ளையாரப்பா போற்றி, ஓம் பழனி தம்மானே போற்றி, ஓம் சமாந்தர அண்ணாமலை போற்றி, அஷ்டலட்சுமியே போற்றி, அம்மாவே போற்றி, ஓம் சக்தி அம்மாவே போற்றி, அம்மா போற்றி, குபேரபாவே போற்றி, ஓம் கோமாதாவே போற்றி, ஓம் சக்தி பராசக்தி ஓம்.
இப்போ சாமியெல்லாம் வந்து சூப்பராக நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு சாமிக்கு பிரசாதமாக நான் என்ன வச்சுருக்கேன்னா வாழைப்பழம் தான் வச்சுருக்கேன். வெளியே விளக்கேற்றணும்னு சொன்னேன் இல்லையா, இப்படி தான் வந்து வெளியுமே வந்து கா நான் திரும்ப ஈவினிங் கோலம் போட்டேன். ஏன்னா காலையில் போட்ட கோலம் கலைஞ்சிடுச்சுன்னு. இங்கே பாருங்கள், இவ்வளோ மணி சத்தத்துலேயும் இவ்வளோ கீழே விளக்கெரியுது, எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் சூப்பராக உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள் குருவி. அதுக்கு பயமே இல்லை, எங்கள் வீட்டு வாசலில் இருக்கிறது. ரொம்ப சேஃப்டியாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஹாப்பி தான். அந்த குருவி நான் காலையிலையும் ஈவினிங்கும் பார்த்துட்டே இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நைட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு அவருக்கு ஃபோன் பண்ணேன். என்ன பண்ணுறதுன்னா குருமா வை, சட்னி கண்டிப்பாக வேணும் அப்படின்னாரு. அதெல்லாம் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சரி நான் வந்து ஸ்நாக்ஸுக்கு ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இது வந்து சோயா பீன்ஸ் வந்து சுடுதண்ணில் ஊற வச்சு அதை பிசைஞ்சிட்டு அதில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், இது மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கலரு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இது கூட அப்படியே தூக்கி கொட்டிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான வேலை. இது வந்து நீங்கள் ஸ்நாக்ஸுக்கும் சாப்பிட்லாம், நீங்கள் சைடிஷாகவும் எடுத்துக்கலாம். உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக நான் வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மசாலா போடுறதெல்லாம் உங்ககிட்ட காமிக்க முடியல, ஏன்னா நான் சும்மா செஞ்சேன். சரி அதுக்கப்புறமா வீடியோவாக காமிக்கலாம் அப்படின்ட்டு காமிச்சேன். இன்னொரு டைம் ஃபுல் டீட்டெயிலாக காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே இப்போ மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் வந்து காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து அவரை நான் சொல்லியிருந்தேன், என்னால் சமைக்க முடியாதுப்பா, ஏன்னா நானே டயர்டாக இருக்கேன்னு சொன்னோடனே சரி ஓகே சன்னா மசாலா வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நாங்கள் அடிக்கடி கடையில் எப்பயாவது வந்து வீட்டில் குழம்பு வைக்க முடியலன்னா, அடிக்கடினா ரொம்ப ரேராக மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லை ரெண்டு டைமோ அந்த மாதிரி சொல்கிறேன். அப்போ வந்து இது முப்பது ரூபா தான் ஆக்சுவலாக. ரெண்டு பேருக்கு எங்களுக்கு வந்து கரெக்டாக இருந்தது. நான் ஒரு சப்பாத்தி சாப்பிட்டேன், அவர் வந்து மூணு சப்பாத்தி சாப்பிட்டாரு.
எனக்கு வையேன் எடுத்து.
இது கூட வந்து நான் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா சோயா பீன்ஸு, அதையுமே சேர்த்துக்கிட்டேன்.
சரி விடு. நான்
ஏன்னா வந்து பட்டர் மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா, இந்த மாதிரி சோயா சாரி சன்னா மசாலாலாம் வந்து கடையில் வாங்கினா சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது சாப்பிட்டு பார்க்குறியா சோயா பீன்ஸு?
வீட்லேயே நான் செய்கிறதுமே நல்லாயிருக்கும், பட் கடையில் வைக்க வைக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இவங்க சொல்லுவாங்க.
டேஸ்ட் மட்டும் பாரு. சாப்பிட்டு பார்த்தியா?
பட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்களும் எல்லோரும் ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன எனக்கு வந்து டூ டேஸ் இப்படி தான் போச்சு. நாளைக்கு எப்படி போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.